தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த ஐக்கியத்திலிருந்து தேவ ஊழியர்களாகிய உங்களுடனே கூட பேசுகிறேன். இன்றைய சிறு பதிவினுடைய தலைப்பு என்னவென்றால், வேறொரு இயேசு, வேறொரு சுவிசேஷம், வேறொரு ஆவி என்ற அந்த தலைப்பு. ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தில் நாலாம் வசனத்தில் இருக்குது. நான் சொன்னது, நல்ல நோட்டில் கள்ள நோட்டு புழங்குவது போல, நல்ல போதகர்களே கள்ள போதகர்கள் இருப்பது போல, நல்ல தண்ணியிலே உப்பு தண்ணி இருப்பது போல, உண்மையான இயேசுவோடு கூட வேறொரு இயேசு இருப்பதும், உண்மையான சுவிசேஷத்தோக்கு அடுத்து வேறொரு சுவிசேஷம் இருப்பதும், உண்மையான பரிசுத்த ஆவியானவரோடு கூட வேறொரு ஆவி செயல்படுகிறதையும் ஆதி அப்போஸ்தலர்கள் சபைகளுக்கு சொல்லி எச்சரிப்பு கொடுத்தாங்க. அந்த எச்சரிப்பு இன்றைக்குள்ள பெரிய ஆளுங்க யாராவது சொல்கிறாங்களா? யாராவது வேறொரு இயேசுவை பற்றி சொல்லியிருக்காங்களா? வேறொரு ஆவியை பற்றி சொல்லியிருக்காங்களா? வேறொரு சுவிசேஷத்தை பற்றி எவனாவது விளக்கம் கொடுத்துருக்கானா? பொதுவாக இந்த வசனமாவது தெரியுமா உங்களுக்கு? இல்லை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆதி அப்போஸ்தலர்கள் முதலாம் நூற்றாண்டில் சபைகளை அப்படி எச்சரித்தாங்க. உங்களை கற்புள்ள கன்னிகையாக எண்ணி ஒரே புருஷனாகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் நான் உங்களை ஒப்பு கொடுக்குறேன். வைராக்கியமாக இருக்கிறதுனால அந்த வைராக்கியத்தில் நான் இதை பேசுகிறேன். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றி உண்மை என்று உலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கேன்னு சொல்லி சொல்கிறான். உயிருக்கே பயப்படாதவன் உபதேசத்தை சொல்லி, தவறான உபதேசத்தை சொல்லி உங்களை திசை திருப்பிடுவாங்களே, திருப்ப முடியும், உங்களை உங்களை ஏமாற்ற முடியும். ஏன்னா நீங்கள் யார் சொன்னாலும் ஏமாற மாட்டீங்க. இயேசுவின் பேரை சொன்னால் ஏமாந்துருவீங்க, சுவிசேஷம் சொன்னால் நம்பிடுவீங்க, ஆவியில் அப்படியே நிறைஞ்ச அந்நிய பாஷை மாதிரி பேசுனா நம்பிடுவீங்க. இது இது இதை வச்சு தான் உங்களை நான் உங்களை ஏமாற்ற முடியும். பிசாசுக்கு தெரியும், அது சாத்தானுக்கு தெரியும். அதான் ஏவாளை ஒப்பனையாக பவுல் சொல்கிறான். ஏவாள்கிட்ட சாத்தான் சாத்தானாக வரல, தள்ளப்பட்ட அந்த ரெக்கையோட அந்த சபிக்கப்பட்டதோட ஏவாள்கிட்ட வரல, சர்ப்பமாக வர்றான். ஏன்னா சர்ப்பம் கடவுள் படைச்சது தானே இல்லையோ? மிருகங்களில் ஊரும் பிராணிகளை பட எல்லாம் அவர் அவரால் படைக்கப்பட்டது. அதனால் அவரால் அவர் படைக்கப்பட்டதை வச்சே வந்து இங்கே பேசுது. ஆதியாகமம் மூணாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அவன் உப மொத மொத சாத்தானுடைய செழிப்பு உபதேசம் அங்கே தான் ஆரம்பிக்குது. அதுக்கு முந்தி ம ஆதியாகமம் ரெண்டு பதினேழில் இயேசுவின் கர்த்தருடைய உபதேசம் அங்கே வந்தது. எது? தொடாத, ருசி வராத, புசிக்காத, அது புசிக்கு நாளிலே சாகவே சாவாய். எச்சரிப்பின் சத்தியம், கண்டித்து புத்தி சொன்னது, உண்மையை சொன்னது, கர்த்தர் சொன்னது. அது ஆதியாகமம் மூணு நாளில் இவனும் பிசாசியும் சர்ப்பரூபம் கொண்டு ஏவாள நாலு காரியத்தை சொல்கிறான். அதே நாலு உபதேசம் கர்த்தர் சொன்ன மாதிரியே. என்னது? நீங்கள் சாகவே சாவதில்லை, உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் நன்மை தீன்மை அறிவீர்கள், தேவர்களைப் போல ஆவீர்கள். எப்படி? எல்லாமே நல்ல வார்த்தைகள் தான். இதில் ஏவாள் மயங்கிட்டா. அதை கர்த்தர் சொன்னது ஆதாம் இவளுக்கு சொல்லியிருக்கான், இவளுக்கு அது தெரியும். நேரடியாக கர்த்தர்கிட்ட கேட்கல, ஏன்னா அந்த நேரத்தில் ஏவாள் படைக்கப்படலை. ஆதாமுக்கிட்ட தான் கர்த்தர் சொன்னார். அந்த ஆதாம் தான் இவளுக்கு சொல்லியிருக்கான். சொன்னதாக கர்த்தர் சொன்னதாக உண்டோ அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும்போது ஆமாம் அண்டு இந்த அம்மா சொன்னது தெரிஞ்சிருக்கு ஒரு காதில். மறு காதில் சாத்தான் சொல் பேசுகிறான், நீங்கள் சாகவே சாவதில்லை, நன்மை தீமை அறிவீர்கள், உங்களுக்கு கண்கள் திற திறக்கப்படும், தேவர்களைப் போல ஆவீர்கள். தேவர்கள்லாம் கடவுள் மாதிரியே ஆயிடுவீங்க, கடவுளுக்கு ஈக்குவலாக நீங்களும் ஒரு குட்டி கடவுளாக ஆயிடுவீங்க, அந்த அர்த்தம். அப்போ எந்த கெட்ட வார்த்தையும் அங்கே இல்லையே. சாகவே சாவதில்லை நல்ல வார்த்தை தானே. அவர் சாகவே சா சாவீர்கள்னு சொல்கிறாரு, இல்லை கண்கள் திறக்கப்படும்னு சொல்கிறாரு, அங்கே வந்து தொடாதேன்னு சொல்கிறாரு.
அது என்ன உபதேசம் இவன் சொல்லி எந்த இப்படி கேட்டானோன்னு தெரியலன்னு. இது நேரடியாக கேட்குறோம், நல்ல அருமையான வார்த்தைகளாக இருக்குது. உடனே பழத்தை பிடுங்கி சாப்பிட்டா, வஞ்சிக்கப்பட்டாள், ஏமாற்றப்பட்டாள். ஆதாம் ஏமாற்றப்படலை, அவன் தெரிஞ்சு தான் சாப்பிட்டான். இந்த அம்மா கொடுக்கும்போது தெரிஞ்சு தான் சாப்பிட்டான். நம்ம ஆண்டவர் சொன்னது அவன் மீறிட்டா, நம்மளும் மீறிடுவோம். மனைவி பேச்சை கேட்டான். அதான் கர்த்தர் சொன்னார், உன் மனைவியும் பேச்சை கேட்டு நான் புசிக்கக்கூடாதுன்னு சொன்ன கனியை நீ புசித்தபடியால் பூமி உன் நிமித்தம் சபிக்கப்படும் சொல்லி ஆதியாகமம் மூணு பதினேழில் முத முத மனித வர்க்கத்திலேயே இவன் இவனால் வந்து ச நிலம் சபிக்கப்பட்டது. மனித வர்க்கத்திலேயே முத பிள்ளைய காயின் சபிக்கப்பட்டான். ஆதியாகமம் நாலு பதினொன்றில் இருக்குது. முத கொலை அவன் அவனால் தான் சாத்தான் செய்தான். அவனை பூமியில் சபிக்கப்பட்டவனா நிலையற்றவனா திரிவாயின்னு சாபம் கொடுத்தாரு. அந்த சாபம் பூமியில் உள்ள அந்த சாபம் போகலை. மனிதர்கள் மேலே உள்ள சாபத்தையும் நியாயப்பிரமாண பாவத்தையும் சாபத்தையும் அகற்றி பரலோகத்துக்கு போகிறதுக்கு தான் இயேசு வழி கொடுத்தாரு தவிர, இந்த பூலோகத்துக்குரிய சாபங்களும் சபிக்கப்பட்டதும் பூலோகத்துக்குரிய அந்த மரணங்களும் வியாதிகளும் நோய்களும் பூமிக்குரிய அந்த இதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. இது முடிவு வந்து சுட்டரிக்கப்படுவதே முடிவுன்னு சொல்லி எபிரேயர் பத ஆறாம் அதிகாரத்தில் போட்டிருக்கு. சுட்டரிக்கப்படுவதே அந்த முடிவு. அதனால தான் வானமும் பூமியும் இன்றைக்கி இருக்கிற வானமும் பூமியும் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ரெண்டு பேர் மூணு ஏழு எட்டில் நம்ம படித்தது. அதனால் அது சு அது முடிவு. அதான் இந்த பூமியை ரட்சிக்க இயேசு வரல, பாவிகளை ரட்சிக்கத்தான் வந்தார். இந்த வானமும் பூமியும் அநியாயங்கள் அக்கிரமங்கள் இருக்கத்தான் செய்யுது. சிலருக்கு சொல்கிறாங்களே இன்னும் வியாதி வருது, என்ன நோய் இருக்குது, இன்னும் சாபம் தொடருதுன்னா அந்த பூமிக்குரிய சாபங்கள் இருக்கத்தானப்பா செய்யும். உன்னை ரட்சிக்க வந்தாருன்னா, மீட்க வந்தாருன்னா, நீ மீட்டுட்டா இதிலிருந்து உனக்கு விடுதலை. மீட்கப்படாத சூழ்நிலையிலிருந்தால் இது இதுதானே உனக்கு, இந்த சாபம் தானே, இந்த பாவம் தானே. அதனால் உன்னைத்தான் ரட்சிக்க வந்தார் தவிர சபிக்கப்பட்ட அந்த பூமியை புதிய பூமியாக்கி வரல. புதிய பூமி, புதிய வானம், புதிய பூமி இதெல்லாம் அழிஞ்ச பிறகு அப்புறம் உருவாக்குவார் தவிர இது புதுசாக மாற்ற மாட்டார். அதை முத புரிஞ்சுக்க. ஆகவே செழிப்பு உபதேசத்தை நல்ல சத்தியம் நல்லா இருக்குன்னு சொல்லி ஏவாள் எப்படி வஞ்சிக்கப்பட்டாலோ அதுபோல் இன்னைக்குள்ள சபைகள் ஊழியக்காரர்கள் வேறொரு இயேசுவை பேசுகிறாங்க, வேறொரு சுவிசேஷத்தை சொல்கிறாங்க, வேறொரு ஆவியில் ஏங்குறாங்க. அதனால் நீங்கள் வஞ்சிக்கப்படக்கூடும் என்று பயந்திருக்கேன்னு பவுல் சொல்கிறான்.
இப்போ ஒரிஜினல் இயேசு எப்படிப்பட்டவர்? சுவிசேஷங்கள் இருக்கார் ஒரிஜினல் இயேசு. அவருடைய போதனை என்ன? ஐஸ்வர்யவான்களே உங்களுக்கு ஐயோ, ஐஸ்வர்யவான்கள் பரலோகத்துக்கு வருவது அரிது, உங்கள் பொக்கிஷங்களை பரலோகத்தில் சேர்த்து வைங்க. ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவான். மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் என்ன? இதுதான் ஒரிஜினல் இயேசுடைய வார்த்தைகள், பிரசங்கங்கள், ஊழியங்கள். புரிஞ்சுக்கங்க. இவன் சொல்கிறது இயேசுவின் பேரால் இவன் சொல்கிறதெல்லாம் என்னென்னா முற்றிலும் இயேசுவுக்கு ஆப்போசிட்டாக சொல்கிறான். உலகத்தில் எல்லாரையும் விட நீங்கள் பணக்காரங்களாகிருவீங்க, எல்லாரையும் விடையே செழிப்பீங்க, பூமியில் எல்லாரையும் விட நீங்கள் கொ கொழுத்து கன்றுகளைப் போல வளருவீர்கள். பழைய ஏற்பாட்டில் சொல்கிற அந்த அறியாமை உள்ள தற்குறிகளுக்கு சொல்கிறதெல்லாம் இன்றைக்கி இவனுக்கு சொல்லிக்கிட்டு, கிறிஸ்தவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இயேசுவின் பேரால் அவர் சொல்கிறதுக்கு மாறாக இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் இயேசுவின் பேரால் தான் என் நாமத்தை தரித்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ பட்சிக்கிற ஓநாய்கள். கிறிஸ்தவ பேரால் அநேகர் என் பேரை சொல்லி உங்களை ஏமாற்றுவாங்கன்னு சொல்லி மத்தேயு பதினாலு அஞ்சில் சொல்கிறது உங்களுக்கு தெரியலையா? அந்த அங்கே கிறிஸ்து இருக்கார், இந்த இங்கே கிறிஸ்து இருக்கார், இந்த அங்கே வனாந்தரத்தில் இருக்கார், அந்த அறை வீட்டில் இருக்கார், எவன் சொன்னாலும் நம்பாதீங்க, போகாதீங்கன்னு அன்றைக்கே சொல்லிட்டார்ல. மீறி போனீங்கன்னா இப்போ என்ன செய்ய? எருசலேமுக்கு வாங்க, டூரு புனித யாத்திரையா அது. உங்கள் பணத்தை ஆட்டை போடுறதுக்கு, ஓசியில் அவன் பிரயாணம் போகிறதுக்கு, உங்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு அது ஒரு திட்டம் போட்டிருக்கான். புனித நதின்னு எங்கடா இருக்குது? உலகம் முழுவதும் ஜபிக்கப்பட்டதாக இருந்தால் புனித பூமின்னு எங்கே இருக்குது? வானமும் பூமியும் அக்கினிக்கரையாக வைக்கப்பட்டிருக்கு. இதை புனித நதி புனித பூமின்னு நீ எதை சொல்கிற நாய? அதனால் ஜனங்க அவங்கள நம்பி ஏமாந்து பணத்தை கொடுத்து போகிறாங்க. அப்போ இயேசுவை நினச்சி நினைக்கல, பைபிளை படிக்கலை, சத்தியத்தை சொல்கிற ஆளுகளுக்கு செவி கொடுக்குறதும் இல்லை. இப்படித்தானே போகுது. வேறொரு சுவிசேஷம்னா அதனுடைய அர்த்தம் என்னென்னா, பழைய ஏற்பாட்டையே அவன் சொல்கிறான். சுவிசேஷம் சொல்கிறதே இயேசு பற்றினதான். மார்க் ஒன்று ஒன்றின்படி இயேசு கிறிஸ்து தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் ஆரம்பம்னே இருக்குது. இயேசு கிறிஸ்துவ தேவகுமார்னு சொல்வது தான் சுவிசேஷம், அதுதான் ஆரம்பம்னே இங்கே போட்டிருக்கு. இவன் நடந்து போன முடிஞ்சு போனதெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் பழைய ஏற்பாட்டையே, மோசேயின் ஆகமங்களையே, அந்த புராண புழு அந்த சரித்திரங்களையே அவன் சொல்லிட்டு திரியிறான்னா, இவன் சுவிசேஷம் சொல்லாதனால, அதுவே சொல்கிறதுனால சுவிசேஷம் என்று பேரில் வேறொரு சுவிசேஷம் சொல்கிறான்.
வேறொரு சுவிசேஷம் அப்படி இல்லையே. சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை புரட்ட மனதாக இருக்கிற அல்லாமல் வேற அல்ல. நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்க கடவான். முன் சொன்னது போல மறுபடியும் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரத்தில் ஏழு எட்டு ஒம்பது ஆகிய வசனங்களில் நான் சொன்னது இருக்குது. இப்போ மனசில் பிரியப்படுத்துகிறான். அதுலேயே பத்தாம் வசனத்தில் நான் தேவனையா மனுஷனையா யாரை நாடி போதிக்கிறேன்? நான் இன்னும் ம வந்து மனுஷனை பிரியப்படுத்துகிறோன்னா பேசுனா நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லன்னா என்னது? பிசாசின் ஊழியக்காரன் அவன். வேறொரு சுவிசேஷத்தை சொல்கிறான், வேறொரு இயேசுவை சொல்கிறான், அவன் பிசாசின் ஊழியக்காரன். அது ஆச்சரியம் அல்லவே. அந்த பதினாலாம் வசனத்தில் ஒன்று ரெண்டு கொரிந்தியரில் பதினோ பதினோராம் அதிகாரத்தில் அங்கே பதினாலு பதினஞ்சில் பாருங்கள். அது ஆச்சரியம் அல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வானே. சாத்தான் எந்த ரூட்லேயும் வருவான். எப்படி சர்ப்பமாக ஏவாள்கிட்ட வந்தானோ அதுபோல் இப்போ புதிய ஏற்பாட்டில் இயேசு மாதிரி வருவான், சுவிசேஷம் சொல்கிற மாதிரி வருவான், அந்நிய பாஷை பேசி ஆவியில் நிறையிற மாதிரி சிரிப்பின் உபதேசம் சொல்லி ஹிஹின்னு சிரிச்சுக்கிட்டு அப்படியே கீழே விழுந்து உருண்டுக்கிட்டு வாந்தி எடுத்துக்கிட்டு தவளைகளுக்கு ஒப்பான அந்த மூன்று அசுத்தாவிகள் புறப்பட்டு வர கண்டேன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஆவிக தான். அந்நிய பாஷைன்னு பேரில் ஒரிஜினல் அந்நிய பாஷை வேறு, தவளைகளுக்கு ஒப்பான அந்நிய பாஷை வேறு. இது ஆவிகளை பகுத்தறிகிற ஊழியக்காரனுக்கு தான் தெரியும். நான் வந்து புறஜாதியிலிருந்து ரட்சிக்கப்பட்டதுனால எங்கள் வம்சமெல்லாம் குறி சொல்கிறேன், ஜோதிடம் சொல்கிறேன், அந்த முன்னோர்களுடைய சாஸ்திரங்களை சொல்லுகிற ஜனங்களாக இருப்பதனால அங்கேருந்து நான் ரட்சிக்கப்பட்டு வந்ததுனால பகுத்தறிகிற ஆவிகளை பகுத்தறிகிற வரம் எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் சில ஊழியக்காரங்க டக்குன்னு பார்த்த உடனே புரிஞ்சுக்கிறேன், அவன் அந்நிய பாஷையை டக்குன்னு புரிஞ்சுக்கிறேன், அவன் பேச்சை புரிஞ்சுக்கிறேன். அந்த கிருபை ஆண்டவர் எனக்கு இந்த எளிய ஊழியக்காரன் கொடுத்துருக்கிறாரு. அதனால் கூட நான் வசன அடிப்படையில் தான் விளக்கம் கொடுக்குறேனே தவிர வசனத்தை விட்டுட்டு வெளியே நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு என்னை நான் உங்களுக்கு நான் சொல்ல வரல. ஆகவே பிசாசி வெவ்வேறு வேஷங்களில் வருவான். பிஷப்பாக வருவான், ரெவரண்டாக வருவான், போப்பா வருவான், அடேங்கப்பா என்னென்ன ரூபத்தில் வர்றானோன்னு சொல்ல முடியாது. ஆகையால் பதினஞ்சாம் வசனம், அவனுடைய ஊழியக்காரரும், அவனுடைய அப்படின்னா பிசாசினுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்தா தரித்து கொண்டால் அது ஆச்சரியம் அல்லவே. அவர்கள் முடிவு அவர்களின் கிரியைகளுக்கு தக்கதாக இருக்கும்னு போட்டிருக்கு. இதை தெளிவாக போட்டிருக்கு. அவனுடைய ஊழியக்காரன், நீதியின் ஊழியக்காரன் அப்படின்னு ரெண்டு இருக்குங்க. அவனுடைய ஊழியக்காரன்னா பிசாசுடைய ஊழியக்காரன். அவனுக்கு ஊழியக்காரங்க இருக்காங்க, பிசாசுக்கு ஊழியக்காரங்க இருக்காங்க. உங்களுக்கே அறியாமல் நீங்கள் வேறொரு சுவிசேஷம் சொன்னால், வேறொரு இயேசுவை சொன்னால், வேறொரு ஆவியில் ஏங்குனா, நீ அவன் ஊழியக்காரன் என்பது உனக்கே தெரியாமல் இருக்குது. இதுதான் பெரிய கொடுமை. உனக்கே தெரியாமல் இருக்குது. என்னைக்காவது நீ புரிஞ்சிருக்கிறியா? அப்போ நீ கண்ணை அதான் விழித்திருங்க, ஜாக்கிரதையாருங்கள். எதிராளிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோன்னு வகை தேடி சுற்றி திரிகிறான்னு அப்போது சொன்னது அதான். விழிப்புன்னா ஜாக்கிரதை, எச்சரிப்பு. நம்ம சொல்கிறது கரெக்டா, இல்லை இன்னொரு மனுஷன் சொல்கிறது சொல்கிறோமா, இல்லை சாவணத்தை சொல்கிறோமா, இல்லை எவனாவது இப்போ இப்போ சொன்னதை நம்ம சொல்லிட்டு திரியிறோமா, ஏழு ஏசு சொன்னது சொல்கிறோமா, அப்போ சொல்கிறத நம்ம சொல்கிறோமா? இதில் நீ பகுத்தறிஞ்சால் நீ தப்பிச்சுக்கிடுவ. கண்ணியை விட்டு டக்குன்னு நீ குருவியை தப்பிச்ச மாதிரி நீ தப்பிச்சுக்கிடுவ. நீ அதில் இப்போ மாட்டியிருக்க இப்போ நீ. ஏன்னா உன் முன்னோடிகள் முழுவதும் வந்து சாவண தலைவர்களாக இருக்கான், பிஷப்பாக இருக்கான், போப்பாக இருக்கான், ஆவிக்குரிய தலைவர்னு சொல்கிற இன்றைக்கி உள்ள இயேசுவின் பேரால் சுற்றிக்கிட்டு இருக்கிற இன்றைக்கி உள்ள தலைவர்களை உன் தலைவர் நீ ஆக்கிக்கிட்டு இதுவே ஒரு பெரிய தப்பு இல்லையா? இயேசு தலைவர்ப்பா. கொலோசியர் மூணு பத்தில் போட்டிருக்கு. ச சகல அதிகாரத்துக்கும் தலைவராக இருக்கிற அவருக்குள் நீங்கள் பரிபூர்ணமுள்ளவளாக இருக்கீங்க இருக்கு. இயேசு தான் சகல அதிகாரத்துக்கு தலைவர். வானத்திலையும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரம் உண்டுன்னு சொல்லி மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டில் சொன்னது உனக்கு தெரியல? அவர் தான்ப்பா தலைவர் நமக்கு. அவர் தலைவராக இருந்தால் தான் நீ அவர் வழியில் இப்போ போயிருப்பிய, நல்லா இருப்பியா நீ? அதனால் இன்றைக்குள்ள தலைவர்கள் தலைவர்கள் அல்ல, அவங்கெல்லாம் சகோதரர்கள். நம்ம எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று சகோதரர்களாக அவன் இருக்கணுமே தவிர சகோதரர் விட்டுட்டு மேலே உங்களுக்கு தலைவராக அவன் ஆகிறான்னா ஆகிறான்னா பிசாசி பிசாசினுடைய ஊழியக்காரன். ஏன்னா பிசாசி இன்ன வரைக்கும் திருந்தலை. என் காலில் விழுன்னு சொல்லி இயேசு வந்த பிறகு இங்கேயே டீல் பேசினானே. அப்போ அந்த முதன்மையை விரும்புகிறான், வணக்கத்தை விரும்புகிறான், தலைவனாக அவனும் ஆசைப்படுறான். அதனால தான் உலகத்தின் அதிபதினு யோவான் பதினாலு முப்பதில் இயேசு அவனை பார்த்து சொன்னார், பிரபஞ்சத்தின் தேவனானவன்னு ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலில் அவனுக்கு ஒரு பேர் இருக்குது. பவுல் சொல்கிறான், உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்குன்னு சொல்லி ஒன்று யோவான் அஞ்சு பத்தொம்போதில் இருக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு பதிமூணு பதினாலில் இந்த பூமியில் அவன் சிங்காசனம் போட்டு உட்காந்துருக்குறோம் உட்காந்துருக்கான். சாத்தான் கொடி கொண்டு இருக்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம்னு அங்கே வந்து யோவான் எழுதுனான். வானமனக்குள்ள பொல்லாத ஆவியின் சேனைகள் அதோட நம்ம போராட்டம் உண்டுன்னு சொல்லி எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டில் உள்ளது உங்களுக்கு தெரியும். அவன் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்கணும். சாத்தானுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவேன்னு இருக்குல்ல, தெரியல. அன்னைக்குள்ள மக்கள் தெரிஞ்சிருந்தாங்க ஒரிஜினல் கிறிஸ்தவன். நீ போலி கிறிஸ்தவனாக இருக்கிறதுனால அந்த பிசாசின் தந்திரங்களை தெரியல. அதனால தான் இவங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிற. நான் உங்களை விடுதலை ஆக்கிறதுக்கு இதை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன எதிரியாக நினைக்கிறீங்க, பகையாக நினைக்கிறீங்க, என்ன நியாயம் இருக்குது? அதனால் இவங்க யாருன்னா பதிமூணாம் வசனத்தில் அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவுடைய அப்போஸ்தல வேஷத்தை தரித்து கொண்டவர்களாக இருக்காங்க. அப்போஸ்தலன் அப்போஸ்தலன்னு சொல்லி நிறையா பேர் இப்போ திரியிறாங்க இல்லையா, அப்போஸ்தலர் அப்போஸ்தலர்னு. இவன் வேறொரு அப்போஸ்தலன், இவன் கபடமுள்ள கள்ள அப்போஸ்தலன். இவன் இங்கே போட்டிருக்கு. ஒரிஜினல் அப்போஸ்தலன் யாருன்னா இயேசுவை மட்டும் பின்பற்று. இயேசுவே ஒரு அப்போஸ்தலர் தான். எபிரேயர் மூணு ஒன்றின்படி முதல் அப்போஸ்தலர் அவர் தான். அப்போஸ்தலர்னா தேவனால் அனுப்பப்பட்டவர்னு அர்த்தம். முதல்ல இந்த உலகத்தில் சத்தியம் சொல்ல அழ அனுப்பப்பட்டவர் இயேசு தான். அதனால் அவருக்கு அப்போஸ்தலர் என்று எபிரேயர் மூணு ஒன்றில் பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இன்றைக்கி அந்த அப்போஸ்தல இயேசு ஊழியம் இருக்குது, இப்போ இருக்குது. இயேசு இருக்கார்ல, அவர் அவர் தான் அப்போஸ்தலர். அவர் அழைத்த அழைப்பும் கிருபா வரங்களும் ஊழியங்களும் மாறாதவைகளே. மனுஷன் மாறிட்டான், ஊழியம் மாறல, சத்தியம் மாறல, உபதேசம் மாறல. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போகாதுன்னு சொல்லி மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தஞ்சில் சொன்னது அந்த அர்த்தம்தான். அதனால் வேறொரு இயேசு, வேறொரு சுவிசேஷம், வேறொரு ஆவியில் இன்றைக்கு உள்ள சபைகள் போயிருச்சு, ஊழியங்கள் போயிருச்சு, ஊழியக்காரன் போயிட்டான். அதிலிருந்து மீண்டு ஆதி அப்போஸ்தல உபதேசத்துக்கு, சுவிசேஷங்களுக்கு, நிருபங்களுக்கு, பரிசுத்தாவினுடைய உபதேசங்களுக்கு திரும்பி வாங்க என்று உங்களை அன்போடு அழைக்கிறேன். மேலும் வீடியோக்களை பாருங்கள். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியத்தில் உறுப்பினராகி எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நம்மெல்லாம் சேர்ந்து இந்த சத்தியத்தை உலகமெல்லாம் பரப்பி கடைசி கால எழுப்புதலை காண்போம். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.